ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்க இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி, இன்றைக்கு வந்து அமாவாசை நாள் என்று சொல்லி கேலண்டரில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்ன பிரதர், நம்ம அதெல்லாம் நம்புறதில்லை, நம்ம அதெல்லாம் விசுவாசிக்கிறதில்லை, அதை பற்றி அமாவாசையை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலாக நானும் இந்த அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி நிறையா காரியங்கள் சொல்கிறாங்களா, அதெல்லாம் வந்து நம்ம பிலீவ் பண்ணுறது இல்லை. ஆனாலும் நான் இதுக்கு முன்பதாக ஒரு ஊழியத்தில் இருந்தேன். அங்கே வந்து ஒரு கவுன்சிலிங் சென்டர் அது. அங்கே ஒவ்வொரு நாளும் ஜெபத்திற்காக அநேகர் வருவது உண்டு. ஆனால் நான் அங்கே ஒரு 6, 6.5, 7 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். அங்கே இருந்த நான் ஒரு ப்ரேயர் தான், கவுன்சிலிங் பண்ணி ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் வாரியராக இருந்தேன். ஸோ அங்கே வந்து என்னென்னா, இந்த முக்கியமாக இந்த நாட்கள்லேயே அமாவாசை நாள் அன்னைக்கு நிறைய பேர் வந்து வருவாங்க. யாரெல்லாம் பிசாசு போராட்டங்கள், பிசாசின் உபத்திரவங்கள், அந்த அலக்களிப்பு இருக்குதோ, அந்த சத்ருவின் கிரியை இருக்குதோ, அவங்களும் அதிகமாக அந்த நாளில் அங்கே வருவதே உண்டு. அங்கே வந்து போட்டு அவங்கள பெரட்டி எடுக்கும், ஜெபம் பண்ணும்போது கீழே விழுவாங்க, புரளுவாங்க. அங்கே கர்த்தர் விடுதலை கொடுப்பார். அப்படிப்பட்டவர் அநேகர் அந்த இடத்துக்கு வருவதை நான் பார்த்திருக்கிறேன் மற்ற நாளை காட்டிலும். அப்போ தான் நான் ஒரு காரியத்தை நான் கற்றுக்கொண்டேன். என்னன்னு சொன்னால், முக்கியமாக இந்த அமாவாசை நாள் என்ன சயின்டிஃபிக்கலாக நீங்கள் பார்க்கும்போது அந்த நாளில் என்ன பண்ணோமா, இந்த கடல் வந்து பயங்கரமாக கொந்தளிக்குமா. அந்த பூமியில் அந்த இருக்கிற தண்ணீர் வந்து என்ன பண்ணுமா, அது மேலே போகுமா. அந்த டைடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அந்த அலைகள் ரொம்ப ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்கும். ஸோ அதே போல் நம்முடைய சரீரத்திற்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா தண்ணி தான் அதிகமாக வந்து வாட்டர் நம்ம இருக்குது. அப்போ அந்த நாளிலே அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு மாற்றங்கள் எப்படி வெளியே அந்த பூமியில் இந்த கடலில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுதோ, அதே மாற்றங்கள் நம்ம சரீரத்துக்குள்ளும் ஏற்படும். அப்போது இந்த போராட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து அந்த நாளில் காண்பிக்கும். அதே போல் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாளில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு மாற்றங்கள் சரீரத்தில் காணப்படும். அது மாத்திரமல்ல, அந்த நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாந்திரிகம் செய்வினை செய்கிறவர்கள் அந்த நாளில் தான் என்ன பண்ணுவாங்க, they will make use of that and they will do for others. அப்படிப்பட்ட காரியங்களும் அடுத்தவங்களுக்கு செய்வினை செய்கிறது, மாந்திரிகம் செய்கிறது காரியங்கள் இந்த நாளில் போய் நிறைய பேர் செய்வது உண்டு. ஸோ இந்த நாளிலே வந்து நம்ம ஒருவருக்காய் ஒருவர் நம்ம ஜெபிக்க வேணும். இப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்க வேண்டும். இப்படி நமக்கு விரோதமாக, நமக்கு குடும்பத்துக்கு விரோதமாக யார் என்ன செய்தாலும் செய்கிறவங்க செய்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு விரோதமாக, நம்ம குடும்பங்கள் விரோதமாக செய்கிற காரியங்கள் வாய்க்காதே போக வேண்டும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய ஜெபம் வந்து வல்லமையுள்ளது. எவ்வளோ பெரிய மாந்திரிகமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய செய்வினையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஏவலாக இருந்தாலும், நம்முடைய ஜெபத்துக்கு முன்பதாக அது ஒன்றும் இல்லை. இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்திற்கு முன்பதாக அது ஒன்றும் கிடையாது. ஹல்லேலூயா. The name of Jesus Christ is powerful than any witchcraft, than any sorcery.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு முன்பதாக அவையெல்லாம் வந்து அழிக்கப்படும். இப்போ நாம ஜெபிக்கணும். நமக்கு தெரிந்தவங்களுக்காக, நம்முடைய உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, யாரெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டும்? நம்ம ஜெபிக்க வேண்டும். அதனால தான் அநேக இடத்துல அமாவாசை ஜெபம்னு சொல்லி போதகர் நடத்துகிறத பார்க்கணும். அது தவறு இல்லை, அது நல்லதுதான். ஏன்னா ஜனங்க விடுதலையாக வேணும், அதுதான் நம்முடைய நோக்கம். நம்ம வந்து அந்த பேரை பார்க்க வேணாம், அமாவாசை பௌர்ணமின்னு பார்க்க வேணாம். அந்த நாளில் ஜனங்க விடுதலையாக வேண்டும். போராட்டத்தில் இருக்கிறாங்க, நம்ம கண்ணில் பார்க்குறோம், போராட்டத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்குறோம். அதுவும் ஊழியத்தில், இந்த ஜெப ஊழியத்தில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். நாலு இடத்துக்கு நம்ம ஜெபத்துக்கு போகும்போது அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லும் போது நம்ம வந்து அப்போ தான் புரியும். அநேகர் வந்து இந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க. நமக்கு ஒருவேளை இந்த பிரச்சனை இல்லாதனால அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. எத்தனையோ பேர் இந்த பிசாசின் போராட்டத்தினால அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, சரீரத்தை பலவீனப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, அநேக காரியங்கள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கிறவர்களுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம், எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன் யார்? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்ப இயேசு கிறிஸ்து தான் நமக்கு விடுதலை கொடுக்கிறவர். அவர் தான் நம்மளை வந்து கட்டுகளை உடைக்கிறவர், அவர் தான் அபிஷேகிக்கிறவர், அவர் தான் நம்மளை விடுதலை ஆக்குகிறவர். ஸோ நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். என்னோட கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க. கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நம்ம கர்த்தரை நோக்கி நம்ம பார்ப்போம். எங்களை அதிசயமாய் நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரின் நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே, பிசாசுடைய போராட்டத்தினாலே, ஆண்டவரே அலக்களிப்பினாலே, ஏசப்பா சத்துருவின் கிரியைகளினால பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இப்பொழுதும் இந்த வீடியோ மூலமாக இந்த வல்லமை அவர்கள் மேல் இறங்கட்டும் அப்பா. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியும் தொடுங்க அப்பா. ஒருவேளை அவங்க ஏதோ ஒரு போராட்டத்தோடு கூட, ஏதோ ஒரு இருளின் ஆதிக்கத்துல ஆண்டவரே, அது ஒருவேளை பலவீனத்தின் கிரியா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஆண்டவரே போராட்டம் அவங்களை அலக்களித்து கொண்டு இருக்கலாம். இப்பொழுதே ராஜா உங்களுடைய வல்லமை அவர்கள் மேல் இறங்கட்டும், உங்களுடைய அக்கினி அவங்க மேல் இறங்கட்டும், உங்களுடைய பிரசன்னம் இறங்கட்டும் ராஜா. ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. ஆவியானவரே இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை அந்த குடும்பத்தை மேலே ஊற்றுவீராக. உங்களுடைய வல்லமை அந்த குடும்பத்து மேலே இறங்கட்டும், உங்களுடைய அக்கினி அந்த குடும்பத்தின் மேலே இறங்கட்டும். அன்பு சகோதரன் மேலே, அன்பு சகோதரி மேலே உம்முடைய அக்கினி இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அவர்களை அலக்களிக்கிற எல்லா அந்தகார இருள் இயேசுவின் நாமத்தினால் அவர்களை விட்டு விலகட்டும் சொல்லி கட்டளை கொடுக்கிற. இப்பொழுது உம்முடைய அக்கினி எல்லாவற்றையும் எரித்து போடட்டும் அப்பா, எரித்து போடட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா மாந்திரிகம், எல்லா செய்வினைகள் இப்பொழுது எரிக்கப்படுவதாக. பரலோகத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வரட்டும் அப்பா. உம்முடைய அக்கினி இப்பொழுது எல்லா மாந்திரிகத்தை எரித்து போடட்டும் அப்பா, எல்லா செய்வினை எரித்து போடட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஆண்டவர் வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதரன் வீட்டுக்குள்ள, ஒவ்வொரு சகோதரி வீட்டுக்குள்ள மகிமை, இயேசு கிறிஸ்துவின் மகிமை உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த வீட்டுக்குள்ள இறங்கட்டும், பிரசன்னம் இறங்கட்டும், வெளிச்சம் இறங்கட்டும். வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருளுக்கு இடம் கிடையாது. இயேசுவின் நாமத்தை இருள் விலகுவதாக ராஜா, போராட்டங்கள் விலகுவதாக ராஜா.
இப்பொழுது ஆண்டவரே பலவீனங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். விடுதலை உண்டாகட்டும். கட்டுகள் அறுக்கப்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நுகங்களை முறிக்கிற அபிஷேகம், கட்டுகளை உடைக்கிற அபிஷேகம் இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தின் மேல ஊற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினால் விடுதலை, இயேசுவின் நாமத்தினால் விடுதலை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி, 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 நன்றி. கொடுத்த விடுதலைக்காய் நன்றி ராஜா. இப்பொழுது உங்க பிரசன்னம் இறங்குனதுக்காய் நன்றி. நீர் அக்கினி மதிலாயிருந்து ஒரு பாதுகாப்பின் வேலியா இருந்து நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. ஹல்லேலூயா. அன்பு குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். அவங்கள ஆசீர்வாதத்தை ஆண்டவரே பிசாசு நெருங்காதபடிக்கு ராஜா நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய மகிமையினால் மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. நன்றி, நன்றி. நாங்கள் எதை குறித்து கவலைப்பட்டு கலங்காதபடிக்கு அப்பா எல்லாவற்றையும் பார்த்து நாங்கள் இறக்கி வைக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் ஒருவேளை போராட்டத்தோடு கூட இருக்கலாம். இந்த நாளில எல்லா போராட்டத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டதுக்கு நன்றி அப்பா. தடைகள் உடைக்கப்பட்டதுக்காக நன்றி. கட்டுகள் அறுக்கப்பட்டதுக்காக நன்றி. பிசாசின் கிரியைகள் விலகினதுக்காக நன்றி ராஜா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் அப்பா. எல்லாவற்றையும் உம் கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸோ இதனால நம்ம ஜெபித்திருக்கோம். இந்த வசனத்தை நீங்கள் வைத்து ஜெபிங்க. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னை விடுதலையாக்கி விட்டார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் விசுவாசமாக இருக்கிறேன். அவருடைய நாமத்துக்குள்ளே நான் வந்து இருக்கிறேன். அவருடைய நாமம் என்கிற அந்த அடைக்கலத்துக்குள்ளே நான் வந்து விட்டேன். இனி யாரும் என்ன நெருங்க முடியாது, எந்த சத்துரு நெருங்க முடியாது. இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் என்கிற அந்த அடைக்கலத்துக்குள்ளே நான் வந்து விட்டேன். இயேசு கிறிஸ்துவே எனக்கு அடைக்கலமாக இருக்கிறேன்னு சொல்லி இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்க. சங்கீதம் 91 வாசித்து அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு பாதுகாப்பின் வேலியாய் கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். எந்த சத்துரு உங்களை நெருங்க முடியாது. தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.